ஹலோ, 1987லேருந்து 1990 முக்கியமான ஒரு காலகட்டம் தமிழர்களுக்கு. சரி, அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, Rajiv Gandhi படுகொலை செய்யப்பட்டது எப்படி, அதனால நடந்த பின்னாடி உள்ள மர்மத்தை தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல 1987 போவோம். 87 ஜெயவர்த்தனா தான் இலங்கையோட பிரதமர். அப்பதான் இங்கேருந்து Rajiv Gandhi, அதாவது இந்தியாவிலேருந்து Rajiv Gandhi இலங்கைக்கு போறாரு. அங்கே போயிட்டு ஒரு சில பேச்சுவார்த்தை நடக்குது. இப்பதான் ஒரு ரூமுக்கு வந்து நம்ம இந்திய பிரதமர் Rajiv Gandhi யை இலங்கை அதிபர் ஜெயவர்த்தனே ஒரு ரூமுக்கு வந்து அழைக்கிறாரு, பேசுறாரு. என்ன நடக்குது அப்படின்னா, இலங்கைக்கு வந்து அமைதி தேவை, எங்க ராணுவத்தால எதுவுமே பண்ண முடியல, நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்குமே, நீங்க உங்க ராணுவத்தை கொஞ்சம் எங்க நாட்டுக்கு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி பண்றாங்க. அமைதி நிலைநாட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை வந்து ஒரு நிமிஷம் கூட யோசிக்காத Rajiv Gandhi என்ன சொல்றாருன்னா ஓகேன்னு சொல்லிடுறாரு. இப்பதான் எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சி. அதாவது அவர் வந்து வெளியில நின்று இருந்தாங்களா பாதுகாப்பு இவருடைய முக்கியமான அதிகாரிகள், அவர்கிட்ட யாருமே வந்து எந்த ஒரு யோசனையுமே கேட்கலையா, எதையுமே கேட்காம ஓகேன்னு சொன்னதால எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி. ஒரு ராணுவத்தை வந்து இன்னொரு நாட்டுக்கு அனுப்புறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனாலும் ஒரு ஓகே சொல்லிட்டார். அது மட்டும் கிடையாது, அடுத்த 24 மணி நேரத்தில் வந்து இந்திய ராணுவம் இலங்கையில இறங்குது. அமைதியாக்க வர இந்திய ராணுவத்தை சிங்களர்களுக்கு பிடிக்கல, அங்கே உள்ள இலங்கைக்காரங்களுக்கு பிடிக்கல. அதனால தான் என்ன பண்றாருன்னா கடற்படையை வந்து சந்திக்கிறதுக்கு அங்கே போறாரு. அங்கே உள்ள கப்பற்படை வீரர் ஒருத்தர் வந்து Rajiv Gandhi யை வந்து துப்பாக்கி முனையால, அதுவும் பின்னடியால தாக்குறாரு. தாக்குதல வந்து அவருடைய மண்டல பட்டிருந்ததுன்னா கண்டிப்பா அங்கேயே மண்டை உடஞ்சி அவர் செத்துருப்பாரு. ஆனா அதுல வந்து சுதாரிச்சுக்கிட்டு அதை வந்து நம்மள தான் தாக்க வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு விலகிட்டாரு. அதனால அவருக்கு வந்து லேசான அடியோட தப்பிக்கிறாரு. இப்போ அவர் நேராக வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு, எங்க இந்தியாவுக்கு வர்றாரு. ஆனா இப்போ வந்து இங்கேருந்து அமைதிப்படை வந்து அங்கே வந்து இறக்குறாங்க. அதுவும் 8000 அமைதிப்படை வந்து இறக்குறாங்க. இப்போ அந்த அமைதிப்படை அங்கே வந்து இறக்கணுன்னே சிங்களவர்களும் வந்து வரவேற்கிறாங்க, ஈழத் தமிழர்களும் வந்து வரவேற்கிறாங்க. ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இலங்கை இந்திய ராணுவம் நம்மளை வந்து பாதுகாக்கும், நமக்கு வந்து ஆதரவாக இருக்கும் அப்படின்னு இலங்கை தமிழர்களும் சந்தோஷப்படுறாங்க, அங்கே உள்ள சிங்களர்களும் சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு மேலே நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஏன்னா இந்திய ராணுவம் சொன்னால் அவங்க கேட்பாங்க அப்படின்னு அவங்க வந்து நினைச்சாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு விஷயம் கவனிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து விடுதலை புலி இயக்கம் அங்கே வந்து இலங்கையில் இயங்கிட்டு இருக்கு. அந்த இயக்கத்துக்கு ஃபுல்லாகவே ட்ரைனிங் கொடுக்கறது யாருன்னா அது வந்து இந்திய படை தான் வந்து கொடுக்குது, இந்திய ராணுவம் தான் கொடுக்குது. விடுதலை புலி இயக்கத்தை வந்து வளர்த்து விட்டதே இந்திய ராணுவம், இந்தியா தான் வந்துன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட விஷயம் அங்கே வந்து இருக்கும்போது இப்போதான் வந்து ரெண்டு சைடுமே வந்து ஓகே, நம்மளை வந்து எப்படினாலும் காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு ரெண்டு பேருமே நம்பிக்கையோட வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து அமைதிப்படையாக வந்திருக்காங்க. நல்லா சந்தோஷமாக தான் போயிட்டு இருக்கு. ஒரு 2 மாதம் வரலையும் வந்து அங்கே வந்து பாதுகாப்பு படைக்கு நிற்கிறாங்க. இப்போதான் ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா வந்து இலங்கை ராணுவம் என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் தான் வந்துட்டியே, இதுக்கு மேலே நாங்கள் தேவையில்லை அப்படின்ட்டு ஆயுதத்தெல்லாம் வந்து அவங்கள்ட்டே வந்து ஒப்படைச்சிட்டு இப்போ இலங்கை ராணுவம் வந்து வெளியேறாங்க. இப்போ யார் இங்கே இருக்கிறதுனா இந்திய ராணுவம் தான் இருக்குது. அவங்க அவசர கதையாக ஒரே நாள் உத்தரவில் இங்கே வந்ததால அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஓகே, எது இருந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு அமைதியாக தான் வந்திருக்கோம் அப்படின்னு ஆரம்பத்தில் எல்லோருமே அமைதியாக தான் வந்திருந்தாங்க. ஆனால் போக போக நிலைமை வேற மாதிரியே போக ஆரம்பிச்சது. இந்திய ராணுவத்தோட முழு கட்டுப்பாட்டுக்கு வருது, அதாவது தமிழர்கள் வசிக்கும் பகுதி. இப்போ யார் எதிரி? ஏற்கனவே இலங்கை ராணுவம் இந்த பகுதியில், இப்போ இந்திய ராணுவம் நிற்கிது. அங்கே வந்து எப்படி பார்த்தாலும் அங்கே எதிரி வந்து நிற்கிறது தான். இலங்கை ராணுவத்திலேருந்து விடுதலை கிடைச்சிச்சு அப்படின்னு நினைச்ச தமிழ் மக்களுக்கு இப்போ ஒரு பெரிய இடியா இந்த நிகழ்வு நடக்குது. ஆயுதத்தை ஒப்படைக்க இந்திய படம் வந்து கோரிக்கை விடுக்குது. ஆனால் விடுதலை இயக்கம் மறுக்குது. இங்கே தான் பிரச்சனை வெடிக்குது. ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் இருந்த விடுதலை புலிகள் யாழ்ப்பாணத்தை ஃபுல்லாக கைப்பற்ற நினைச்சாங்க. கொரில்லா தாக்குதலை உருவாக்குறாங்க. அங்கே தான் மிகப்பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்போ தான் பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வலுக்குது. ஒரு கட்டத்தில் பெரிய பிரச்சனையாக வந்து மாறுது. இப்போ அவங்க மக்களை தாக்குறாங்க. இப்போ நாட்கள் போக போக வந்து இந்திய ராணுவத்தோட சுயரூபம் தெரிய ஆரம்பிக்குது. நாட்டை வந்து சீரழிவு பண்ணுறாங்க. இப்போ தான் அதிர்ச்சி அடைகிறாங்க இலங்கை மக்கள். ஏன்னா அவங்க வந்து நம்பிக்கையாக இருந்த ஒரு விஷயம்தான் இந்திய ராணுவம் வந்து நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு. ஆனால் இந்திய ராணுவமே மிக மோசமாக வந்து நடந்துக்கிறத பார்த்தோன்னே இப்போ தான் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா நிலைமை தலைகீழ இருக்கிறது அப்படின்றத உணர்றாங்க. மீண்டும் இந்திய ராணுவம் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிடுது. அதாவது உங்களுடைய ஆயுதத்தெல்லாம் வந்து ஒப்படைச்சு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா வந்து பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை கொடுக்குறாங்க. தமிழர்களுடைய ஏகப்பட்ட போராளி குழு வந்து இருக்கு. அந்த மற்ற குழு எல்லாம் வந்து ஒப்படைச்சிருது. இப்போ பிரபாகரனுடைய குழு தான் வந்து இப்போ ஒப்படைக்காம இருக்கு. சரணடைஞ்சாங்க பார்த்தீங்களா அந்த குழு கையில போட்டுக்கிட்டு இப்போ விடுதலை புலியை வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால விடுதலை புலி சைடில் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி பெருசாக வந்து அழிவு ஏற்படுது. உடனே இந்தியாவுக்கு வந்து தெரிவிக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, இதை வந்து உடனே நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இதை வந்து இந்திய ராணுவம் வந்து கேட்கல. இப்போ இதுக்கிடையே ஒரு விஷயம் நடக்குது. இதுல வந்து ஃபர்ஸ்ட்ல இறங்கின பிறகு உடனடியாக வந்து ஒரு வாரம் கழிச்சு இந்திய பிரதமர் வந்து Rajiv Gandhi என்ன பண்றாருன்னா பிரபாகரன் அழைச்சி பேச ஆரம்பிக்கிறார். இப்போதான் நேராக இங்கிருந்து அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து கிளம்புறாரு. அங்க போயிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து தனியாக வந்து அமர வைக்கிறாரு பிரபாகரனை. இப்போதான் பிரபாகரன் என்ன நினைக்கிறாருன்னா, ஏதோ ஒரு வழியில வந்து மாட்டிக்கிட்டோம், ஆனா இதுல ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் அவருக்கு தெரியுது. அவர் வந்து பேச்சுவார்த்தைக்கு தான் வந்தாரு. ஆனா அங்க வந்த பிறகுதான் தெரியுது இது வந்து கைது நடவடிக்கை மாதிரி அவருக்கு தெரியுது. இப்பதான் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் சுதாரிக்கிறாரு. இப்ப இவர்கிட்ட வந்து Rajiv Gandhi பேசுறாரு. இந்த மாதிரி உங்களுடைய ஆயுதத்தெல்லாம் ஒப்படைச்சிட்டு நீங்க வந்து உடனடியா சரணடையணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு விடுதலை புலி இயக்க தலைவர் வந்து முடியாதுன்னு சொல்றாரு. அவர் வந்து எதுவுமே பேசல. இப்போ ஒரு விஷயம் நடந்தா சொல்றாங்க. Rajiv Gandhi யோட மகன் rahul காந்திட்ட ஒரு ட்ரெஸ், அதாவது இரும்பு கவசம் கொடுத்து பிரபாகரன்ட்ட கொடுத்துட்டு இதை போட்டுக்கிட்டு உங்களை நீங்க பாதுகாத்துக்குங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னதாகவும் அதுக்கு பிரபாகரன் எதுவுமே சொல்லல அப்படின்ற மாதிரியும் ஒரு நியூஸ் வந்து வந்தது. இப்போதான் என்ன நடக்குதுன்னா அந்த பத்திரிகையாளர்கள் வந்து யாருமே உள்ள வந்து அனுமதி இல்லை. இப்போ ஒரு பத்திரிகையாளர் மட்டும் உள்ள போறாங்க. அவங்களுக்கு தான் இந்த விஷயம் ஃபுல்லாக தெரியுது. அவங்கள்ட்ட வந்து இதை வந்து சொல்றாரு. இப்போதான் அங்கிருந்து வந்து விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரன் வெளியேறாரு. இப்போ வெளியே வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னா இப்போதான் பொதுமக்கள்கிட்டையும் அதிகாரிகள்ட்டையும் நிலைமை எடுத்து சொல்றாரு, நம்ம எல்லாத்துக்குமே தயாராகணும் அப்படின்னு. இதுக்கு பிறகு வந்து இந்த விஷயம் தீவிரமாக மாறுது. அதாவது அவங்க எப்போ வந்து ஆயுதத்தை வந்து ஒப்படைக்கலையோ அதிலிருந்து வேகம் பிடிக்குது. விடுதலை புலியை வந்து எதிரிகளாக நினைச்சு இப்போ நேரடியாக இந்திய ராணுவம் தாக்க ஆரம்பிக்குது. இப்போ விடுதலை புலிக்கும் இந்திய ராணுவத்துக்கும் பயங்கரமாக சண்டை நடக்குது. இது இடையில வந்து யார் மாட்டுறா அப்படின்னா வந்து மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஒரு இந்தியர் வந்து அங்கே கொல்லப்பட்டா 50 பேர் வந்து மக்கள் வந்து கொல்லப்படுவாங்க. அந்த மாதிரி கொடூரமாக வந்து இந்திய ராணுவம் நடந்துக்கிட்டதா அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அதனால என்ன நடந்தது அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை அடிக்கடி வந்து வெடிச்சிட்டே இருந்தது. முதல் நாள் பிரச்சனையிலே வந்து 267 பேர் வந்து இறக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனை தாக்குதல் வந்து நடக்குது. அதுலேயும் வந்து டாக்டர் நர்ஸுங்க அப்படி இல்லாமல் எல்லாத்தையும் வந்து சுட்டுக் கொள்றாங்க. இதனால இந்திய ராணுவத்து மேலே வந்து ரொம்பவே மக்கள் வந்து அச்சப்படுறாங்க. இப்போதான் வந்து கொலைகார கும்பல் அப்படின்னு கூட வந்து அவங்க வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் வந்து என்னன்னா இவங்களுடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. 8000 ராணுவம் வந்து இருக்கிறதால சுத்தி வளர்த்தி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்படுது. தினந்தோறும் ஒரு மக்களை வந்து கொடுமைப்படுத்துறதும் அடிமைப்படுத்துறதும் கற்பழிப்பு கொலை அப்படின்னு விஷயம் நடந்துகிட்டே இருந்திருக்குது. இப்போ இந்திய ராணுவம் வந்து அங்கே வந்து படுகொலை செஞ்சாவோ அங்கே வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இலங்கை அரசும் கேட்க முடியாது, இந்திய அரசும் வந்து தண்டனை கொடுக்காது. அதனால தான் வந்து அவங்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருந்தது. அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு பயங்கரமான விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய ஒரு சந்தையில் நடந்த ஒரு விஷயம். அங்கே வந்து 64 மக்கள் வந்து இறக்குறாங்க. அது எப்படி இறக்குறாங்க அப்படின்னா, அது ஒரு சந்தை பகுதி, அங்கே எல்லாம் கூடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து விடுதலை புலிகள் வந்து ஒரு சில பேர் இருக்கிறதா இந்திய ராணுவம் வந்து இறங்குது. அங்கே இந்திய ராணுவம் வந்து இறங்குறதை பார்த்தோன்னே விடுதலை புலிகளுக்கும் அவங்களுக்கும் சண்டை நடக்குது அங்கே. அப்போ வந்து 5 இந்திய வீரர்கள் வந்து சாவுறாங்க. இந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுதுன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. உடனடியாக கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா அந்த பகுதி ஃபுல்லாகவே வெறும் இந்திய வீரர்கள் வந்து வந்துடுறாங்க. மக்கள் எல்லாம் பயந்துட்டு வீட்டில் போயிருக்கிறாங்க. இப்போ தான் இந்திய வீரர்கள் வந்து இறங்கி பயங்கரமாக வந்து எங்கெங்கே வந்து ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து வீட்டு உள்ள வந்து ஒளிஞ்சிருக்கவங்கெல்லாம் வந்து மக்கள்லாம் வந்து நீங்கள் தான் விடுதலை புலிகள் அப்படின்ட்டு நிறைய வீடு உள்ள பூந்து மக்கள்லாம் சுட்டுக் கொள்றாங்க. இதனாலே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து இறக்குறாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலையும் பயங்கரமாக வந்து இறக்குறாங்க. இதனால வந்து பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சவங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. மக்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து துன்புறுத்தப்படுறாங்க. எப்படி இருந்தாலும் இதுக்கு வந்து ஒரு முடிவு வராதான்ற ஒரு இயக்கத்துக்கு வந்து போயிடுறாங்க. இப்போ விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரன் பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சிறாரு. இப்போ விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரன் பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சிறாரு. உடனடியாக உங்கள் இராணுவத்தை வந்து நீங்கள் வந்து விலக்கி, அதாவது உடனடியாக போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து கேட்கவே இல்லை. அடுத்தடுத்த படுகொலைகள் நடக்க ஆரம்பிக்குது. இப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ ஆயுதம் ஒப்படைக்கலை அப்படின்றதுக்காக ஒரு சட்டம் வந்து போடுறாங்க. அதுவும் அவசர சட்டம். இந்த சட்டத்தால் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, விடுதலை புலிகள்கிட்ட வந்து எப்படி இருந்தாலும் அவங்க வந்து அழிச்சு ஏதாவது ஒன்று பண்ணி ஃபுல் ஆயுதமும் வந்து அபகரித்து அவங்கள வந்து முற்றிலும் வந்து அழிக்கிறது. இதுதான் வெறும் 14 நாள் அதில் முடிக்கிறேன் அப்படின்ட்டு இவங்க வந்து செயல்படுறாங்க. செயல்படும் போது மிகப்பெரிய ஒரு விபரீதம் நடக்குது. நிறைய மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க. ஆனால் விடுதலை புலிகள் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியல. இப்போ ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, இப்போ வந்து நம்ம மெயின் புள்ளிகள் யார் இருக்கா, அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்தோட தலைவர்கள்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்கள மெயினாக பிடிக்கணும். அதாவது பிரபாகரனோட இருக்கிற மந்திரிகள், முருகன், அப்படி ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் பிடிக்கணும் அப்படின்ட்டு அவங்க இருக்கிற பகுதிக்கு டைரெக்டாக போக பார்க்குறாங்க. பிரபாகரன் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அவங்க ஏற்கனவே அவங்க வந்து இறங்கின 2 மாதம் வந்து தொடர்புல வந்துருக்கிறாங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி டெலிஃபோனில் வந்து பேசிக்கிறாங்க. இந்த தொடர்பு வந்து இருந்தபோது தான் இந்த விஷயம் எல்லாமே வந்து பிரபாகரனுக்கு தெரிஞ்சிருது. என்ன நடக்க போகுதுன்றது அடுத்தடுத்த நிமிஷமே தெரிய வந்து வருது. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, இதை வந்து எல்லாமே பிரபாகரன் தெரிஞ்சுக்கிறாரு. இப்போதான் அவங்க வந்து எவ்வளோ பேர் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வெயிட் பண்ணிருக்காங்க. ஹெலிகாப்டர்லேருந்து இறங்குறாங்க. மொத்தம் 300 பேர் வந்து வராங்க. 300 பேரும் ஒரு பெரிய ஒரு திடல், பக்கத்தில் உள்ள ஒரு கோவில் திடலில் நிற்கிது. இப்போ ஹெலிகாப்டர்லேருந்து இறங்கினோடனே இப்போ வெளியே வெளியே ஒவ்வொரு ராணுவ வீரராக சுட்டுக் கொள்றாங்க விடுதலை புலிகள். ஏன்னா இவங்க பண்ண அட்டுழியம் விவரிக்க முடியாது. நான் சொன்னது வந்து பேசிக் தான். இதில் உள்ளது பயங்கரமான விஷயம்லாம் வந்து நடந்திருக்கு. அது எதுவுமே வந்து எல்லாம் மேலோட்டமாக சொல்லிருக்கேன். அதனால ஒரு கட்டத்துக்கு மேலே இவ்வளோ கொடுமையை தாங்க முடியாத தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொந்தளிக்கிறாங்க. இவங்க கொந்தளிச்சும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ ராணுவ வீரர்கள் வந்து நிப்பட்டிச்சிருக்காங்க. இந்த ராணுவ வீரர்களை மீறி வந்து மக்களால் எதுவுமே பண்ண முடியல. இப்போதான் வந்து இப்போ இந்திய ராணுவத்திட்ட வந்து மோத ஆரம்பிக்கிறாங்க விடுதலை புலிகள். அதில் நடக்கிறதா இது. இப்போ வந்து இறங்க இறங்க போட்டு தள்ளுறாங்க.
எவ்வளோ முயற்சி பண்ணோம், ஒன்றும் பண்ண முடியல. அங்கே வந்து 300 வீரர்கள் வந்து வெளியே அங்கேருந்து வந்து இறங்குறாங்க. 300 வீரர்களையும் வந்து போட்டு தள்ளிடுறாங்க. அதில் களத்தில் நின்னது யாருன்னா பிரபாகரன் தான். அதாவது அங்கே நடக்கிற சண்டைகளில் மேக்ஸிமம் எல்லா சண்டைகளிலும் வந்து களத்தில் வந்து நிற்பார் விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரன். இப்படி வந்து அவர் வந்து சண்டை போடுறாரு. இவ்வளோ கொடுமைகள்லாம் தாங்கி இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் வந்து ஏற்படுது. அங்கே மந்திரி வந்து வேற மந்திரி வந்து மாறாரு. அதே போல் இந்தியாவிலையும் 1989 இலங்கையிலையும் ஆட்சி மாற்றம் நடக்குது. இந்தியாவிலையும் வந்து பிரதமர் Rajiv Gandhi பதவி விலகுறாரு. அதுக்கு பிறகு வந்து விக்ரமசிங் வந்து இவர் பதவி ஏற்கிறார். புதிய இலங்கை அதிபர் என்ன பண்ணுறாருன்னா, இலங்கையில் வந்து பிரபாகரன்ட்ட கூப்பிட்டு இது மாதிரி இந்திய ராணுவம் இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, அவங்கள உடனடியாக வந்து வெளியேற்றணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்துருக்கு. ஆனால் அங்கே வந்து ஒரு சில பேச்சுவார்த்தை வந்து உடன்படாததால திரும்பவும் வந்து இந்த பிரச்சனை வந்து வலுக்குது. இப்போ தான் இந்தியாவில் Rajiv Gandhi திரும்பவும் போட்டிடுறாரு. இது பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்துது. திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் ஸ்ரீலங்காவில் மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி பதட்டம் ஏற்படுது. இப்போ இந்தியாவுக்கு வரும். இப்போ இந்தியாவில் வந்து இந்த பிரச்சனைலாம் வந்து ஓடிட்டு இருக்கு. ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து இந்த இலங்கை பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை வந்து இந்தியாவில் வந்து எதிரொலிச்சுது. ஆனாலும் இந்திய பிரதமர் வந்து Rajiv Gandhi என்ன சொல்லிருக்காருன்னா, இந்திய ராணுவம்லாம் வந்து மக்களை பாதுகாத்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரே வார்த்தை மட்டும் தான் சொல்லி அப்படியே வந்து முடிச்சிருவாரு. இதனால பெரிய பெரிய பிரச்சனைலாம் வந்து ஏற்பட்டு ஏகப்பட்ட மக்கள்லாம் வந்து கொல்லப்பட்டு ஏகப்பட்ட நியூஸ்லாம் வந்து வெளில வரும். ஆனால் எதையுமே வந்து காதில் வாங்கிக்காம இவர் கண்மூடித்தனமாக வந்து இருந்தது தான் செஞ்ச ஒரு தவறு. அதுக்கு பிறகு இவர் வந்து என்ன பண்றாருன்னா, 1991 எலெக்ஷன் நடக்குது. அங்கே வந்து இப்போ பிரதமர் வேட்பாளராக admk கூட கூட்டணி அமைச்சு வராரு. ஸ்ரீபெரும்புத்தூர் வந்து வராரு. பிரச்சார மேடைக்கு நெருங்க போறாரு. இந்த நேரத்தில் தான் அங்கே காங்கிரஸ் கொடியை வந்து ஏற்றிட்டு அவர் பக்கத்தில் உள்ள மேடை இருக்கு, அந்த மேடைக்கு வந்து போறாரு. மேடை போறதுக்கு இடையில ஒரு தாயும் ஒரு மகளும் அவர்கிட்ட வந்து நெருங்கி கவிதை படிக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அவருக்கு வந்து மாலை வந்து போடுது. மாலை போட்டு அந்த பொண்ணு வந்து கீழே குனியுது. என்ன ஆசீர்வாதிங்கன்னு குனியுது. அடுத்த நிமிஷம் பயங்கரமான சவுண்டு, எல்லாமே உடல் செதறுது. என்ன பண்ணுன்னு தெரியல. அங்கே உள்ளவங்க எல்லாமே அதிர்ந்து போறாங்க. இந்த நேரத்தில் தான் அங்கேருந்து மூப்பனார் ஓடி வந்து பார்க்குறாரு. இங்கே Rajiv Gandhi வந்து இறந்துருக்கிறது தெரியுது. ஷூ கால் மட்டும் இருந்ததை அதை மட்டும் எடுத்துட்டு மூப்பனார் இதுதான் Rajiv Gandhi கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ இதெல்லாம் வந்து நடந்து முடியுது. ஆனாலும் இதில் ஒரு விஷயம் மட்டும் நல்லா கவனிக்கணும். இதில் வந்து ஒரு விஷயம் வந்து என்னன்னா, ஒரு தமிழக தலைவர் கூட வந்து அவர் கூட வந்து இல்லை. அதுக்கு என்ன காரணம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே போல் முக்கியமாக அன்னைக்கு வந்து மூப்பனார்லேருந்து ஜெயலலிதா முதல் கொண்டு யாருமே வந்து அங்கே வந்து கிடையாது. ஆனால் குண்டு வச்சது மேடையிலையும் கிடையாது. பெரிய அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, ஆனால் சாவடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளானு. 9 பேர் பாதுகாவலர் இறந்துருக்காங்க, சில மக்கள் வந்து இறந்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து இங்கே வந்து நடந்து முடிஞ்சது. இதுக்கு பிறகு இந்த பழி வந்து விடுதலை புலிகள் மேலே வந்து விழுந்தது. உலகம் முழுவதும் தடை செய்யப்படுது. இந்தியாவில் தடை செய்யப்படுது. அதுக்கு பிறகு உலகம் முழுவதும் தடை செய்யப்படுது. இப்போ உலகம் முழுவதும் தடை செய்யப்படுறதால அது வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரவாதி அப்படின்றத உலக நாடுகள்லாம் அங்கீகரிக்குது. இப்போதான் என்ன பண்ணுதுன்னா, இலங்கை அரசுக்கு சப்போர்ட்டாக அந்த தீவிரவாத குழு அழிக்கணும் அப்படின்ட்டு அமெரிக்கா, சீனா, இந்தியா அப்படின்னு எல்லா நாடுகளும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு சதி ஒன்று பண்ணி மிகப்பெரிய ஒரு கடைசி யுத்தத்தில் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இப்படிதான் வந்து இலங்கை தமிழரோட கதை வந்து முடிஞ்சது. ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயத்தை கவனிக்க போகணும்னா, இந்த பிரச்சனை எதனால் எழுந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. 1970ல் நடந்த ஒரு பிரச்சனை தான் தமிழீழத்துக்கு வந்து அடிகோல் விட்டது. 80களுக்கு பிறகுதான் தமிழ் பிரச்சனையே வந்து தமிழக அரசியலில் தாக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சது. முக்கியமாக 1983 நடந்த இனப்படுகொலை ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து தமிழக மக்கள் வந்து கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க.
இந்திரா காந்தி அரசும் பல்வேறு போராளிகளுக்கு, போராளி அமைப்புகளுக்கு வந்து ஆதரவு தந்து ஆயுத பயிற்சியும் அளித்தாங்க. அப்போதைய தமிழக முதல்வர் எம்ஜிஆரும் விடுதலை புலிகளுக்கு வந்து ஆதரவு தந்து நிதியுதவியும் அளித்தார். அதாவது அந்த காலத்தில் வந்து இலங்கை தமிழர்கள் எல்லாமே நார்மலாக தான் வந்து இருந்தாங்க. அரசு அதிகாரிலேருந்து எல்லாம் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இலங்கை மொழி தான் ஆட்சி மொழி, மற்ற மொழி எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போதான் அதிர்ச்சி ஆகுது. ஏன் அப்படின்னா வந்து தமிழ் மொழியை தூக்கிட்டாங்க அப்படின்னா அதாவது வேலையிலேருந்து எல்லாமே பாதிக்கப்படும். இதனால வந்து கோவப்பட்டவங்க போராட்டத்தில் குதிக்கிறாங்க. போராட்டத்தில் குதிச்ச ஏற்பாடு அங்கே தான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து எதிர்நோக்குது. அந்த போராட்டத்தில் 300 பேர் வந்து சாவடிக்கிறாங்க அங்கே உள்ள ராணுவ வீரர்கள். இதனால கோபம் அடைஞ்சு வெடிச்ச மக்கள் தான் வந்து பல போராளி குழுவாக வந்து உருவெடுக்குது. இதுக்கு பிறகுதான் வந்து விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரன் அவர் ஒரு பெரிய ஒரு வலுவான ஒரு போராளி குழுவை வந்து உருவாக்கி இலங்கைக்கு இது தமிழ் நான் கண்டிப்பாக வாங்குவேன் அப்படின்ற ஒரு முனைப்போடு வந்து இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து என்ன நடந்ததுன்னா, இந்தியாவிலிருந்து இவ்வளோ பெரிய நாடு அங்கே போய் எப்படி இருந்தாலும் அவங்கள வந்து ஒழிப்பேன் அப்படின்னு கடைசி வரலையும் போராடினாங்க. ஆனால் வந்து கடைசி வரலையும் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. அவங்க வந்து இங்கே வந்து இறங்கும் போது தோல்வி முகத்தோடு தான் வந்து இந்தியாவுக்கு திரும்பி வந்தாங்க. இது வந்து வரலாற்று மிகப்பெரிய தவறு அப்படின்னு உலக வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் வந்து வர்ணிக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.